நண்பர்களே,
நான் சொல்லும் போது சொல்லுங்க, எப்போ சொல்லுங்க சொல்லுங்க. நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம காலையில் பார்க்க போறோம்னா, இன்னைக்கு என்ன நாள்?
நண்பர்களே, ஆமாம்,
சண்டே. சண்டே
வடையோட சண்டை ஓட போகிறோம். வடையோட சண்டை.
இல்லையா, சண்டே ஸ்பெஷல் ஓட்ட உளுந்த வடை, அருமையான டீ.
ஏ உங்க ஓனர் மட்டன் சிக்கன் எடுத்து தரலையா?
ஐயா மட்டன் சிக்கனு இனிமேல் வரும் சார். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன சாப்பாடு இன்னைக்கு ஐயாவுக்கு? ஐயா என்ன ஒரு ஆள் வேணும்?
ஸ்பெஷல் உப்புமா. உப்புமா கூட இருக்கு,
இதான் சார். ஆஹா, சட்டினியை தொட்டு அடிக்கிறாரா சாரு? இது கண்டென்ட்டே இல்லையே.
நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? நம்மளும் ஒரு வடையை ஊற வச்சிருவோங்க. ஊற வச்சிருவோம் நம்மளும். இன்னும் 2 வடை இருக்குது, 6 வேணா எடுத்து சாப்பிடுங்க.
கொண்டு போ.
எனக்கு வேணாம் சாமி, நான் வந்து டைட்டில் இருக்கேன் இப்போ. இந்த சண்டே ஸ்பெஷல் உளுந்த வடை. அப்போ டீ, அருமையான டீ வாங்கிட்டு வந்துருங்க.
ம்
சுட சுட இருக்கு சார். உட்காந்து சாப்பிடுங்க சார், உட்காருங்க சார். அப்போ இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம், ஜவுளிக்கடை, மதுரை 14.
ம்
இணைந்து வழங்குவோர் ஐயா
ஆச்சி மெட்டல்
சபாஸ். அப்புறம்
பாத்திரங்கள்லாம் மதுரை விலைக்கு இங்கே கிடைக்கும்.
எங்கே கிடைக்கும்?
ஆச்சி மெட்டலில் ஊமச்சிகுளம் வீரபாண்டி ரோடு, வீரபாண்டி ரோட்டில் ஆச்சி மெட்டல் இருக்குது.
ஆச்சி மட்டல் எங்க இருக்கு? எந்த ரோட்ல இருக்கு? அப்படி சொல்லு. ஆ,
கல்யாண இது வைபவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லா சாமானும் வாங்கலாம்.
அப்படியா?
ஆமாம்,
தெளிவா சொல்லுங்க. மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் மேற்கு தாலுகா அலங்காநல்லூர் சாலையில் ஸ்ரீ ரத்னமாட்சி டவர்ஸில் அமைந்துள்ள ஆச்சி மெட்டல்ஸ் பாத்திரக்கடை.
ம், சார், ம், அவாஸ். ஆ,
கல்யாண சீர்வரிசை சாமான்கள் மற்றும் உங்கள் வீட்டு இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு மதுரை விலைக்கு மொத்த விலையில் சில்லறை விற்பனை.
மொத்த விலையிலும் சில்லறை விலையிலும் கிடைக்கும்
தொடர்ந்து
கிடைக்கும்.
மதுரை ரேட்டுக்கே.
அனைத்து பொருள்களும் ஒரே இடத்தில் வாங்குவதற்கு ஸ்ரீ ஆச்சி மெட்டல்ஸ்.
சார் நல்லா பேசுகிறாங்க, சூப்பர் சார்.
அதே மாதிரி அதுக்கு மேலேயே லட்சுமி ஜவுளி ஸ்டோர் இருக்கு.
ஆ,
சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் நல்ல கலெக்ஷன் மிக குறைந்த விலையில வந்திருக்கு.
ஆமாம்.
கல்யாண பட்டுச்சேலைகள் மற்றும் ஆடவர்களுக்கான பேண்ட் ஷர்ட்டு, அனைத்து வகையான துணிமணிகள் வாங்குவதற்கு மதுரை ஸ்ரீ லட்சுமி ஜவுளி ஸ்டோர், ஊமச்சிகுளம்.
ம், துணி மணி. ஆமாம், மதுரை 14.
அது ரத்தனாட்சி டவர்ஸில் தான் இருக்கு, ரெண்டாவது மாடி.
ஆமாம், வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, வாங்க.
ஐயா, உங்களை நேற்று கமாண்ட் போட்டிருந்தோம்ல, உங்களை நேற்று ஒருத்தன் கேட்டிருக்கேன், என்ன பெரிய ஐயா கொய்யா, என்ன அவர் பெரிய தாதாவா, அவர் பெரிய ரவுடியான்னு கேட்டிருக்கேன் அவனு ஒருத்தன் கேட்குறேன் போனி ஒருத்தன்.
ம் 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 ம்
அவர் ஒரு காலத்துல ரவுடியாத்தான் வாழ்ந்திருக்காரு.
எங்க இப்போ பேசியா, இப்போ கேளுங்க ஐயா பீச்ச
சொல்கிறேன், நான் பேசுகிறேன். ம்
சருகணியா
கிளம்பிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது நீ.
ஏப்பா வணக்கம்.
ஏப்பா வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா,
ஆமா, சருகணி,
கேட்டுக்க
வெள்ளியட்டி கிராமம்,
கேட்டுக்க.
சருகணி பஞ்சாயத்து.
சருகணி பஞ்சாயத்து.
சவாஸ்
ஒரு காலத்துல வந்து கார்மேகம்னா
கார்மேகம் என்றால் அந்த லைனே பூரா ஒடுங்கும், அடுங்க.
நடுங்கு கிட்டு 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 நடுங்க ஐயா பேரை சொன்னாலே.
ஆமாம், அப்படி நடந்த ஆள் நான். இப்போ வயசாகி போச்சு, அதனால நான் இப்போ எதையுமே அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, முடியலை.
ஐயா உங்க பேரை சொல்லுங்கய்யா. பண்ண முடியலை. இன்னைக்கு ஆடி அடங்கி இருக்கோம்னா காரணம் என்ன?
ஆமாம், ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே நீ ஆ மாதிரி ஆடி
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அரடி நிலமே சொந்தமடா, அந்த மாதிரி
எல்லா உலக சேட்டையும் பண்ணிட்டு ஐயா வந்து மிகப்பெரிய 1ஆம் நம்பர் தாதாவா வாழ்ந்துருக்காரு ராம்நாடு மாவட்டத்துல.
தாதா அந்த ஏரியாவில் வெள்ளிக்கட்டி சிங்கம்டா.
அந்த சேட்டையெல்லாம் தாதானா என்ன, அவர் வீட்டுல மட்டும் அடித்தடியை பண்ணிக்கிறாரு, ஊர் வம்புக்கு போக மாட்டாரு.
தாதானா ஊர்வம்புக்கு போக மாட்டார் நண்பர்களே.
நண்பர்களே, நீங்க தப்பா எடுத்துடக்கூடாது.
ஐயா ஒரு உண்மையை சொல்ல போனா டம்மி பீஸு.
அங்க இவருடைய கரைச்சல் தாங்க முடியாம அவருடைய மனைவியார் தெய்வானை ஆட்சி வந்து அம்மா வந்து அவருடைய தம்பி ஏடிஎல் ஆதி லட்சுமண செட்டியார்ட்ட வந்து, தம்பி எப்படியாவது இந்த மச்சானை கூட்டிட்டு போயிருங்கன்னு கூட்டிட்டு போயிருந்து இங்க 25 வருஷமா எல்லாம் ஆடி அடங்கி போய் அமைதியா உட்கார்ந்துருக்கிறாரு.
ஐயா ஒரு குழந்தை. அம்மையாரு விரட்டி விட்டாங்க, தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. அமைதியா இருக்கார்.
அமைதியாக இருக்கேன்.
ஆமா, அடைச்சாச்சு.
சிங்கத்தை கூட்டியாந்து கோவைக்கில் அடைச்சிட்டான்.
அதனால வந்து இப்போ எல்லா சேட்டையும் ஒடுக்கிட்டு அவர் வாட்டுக்கு அவர் வேலை உண்டுன்னு உட்கார்ந்துருக்கிறாரு
வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், அதாவது ரவுடின்னா என்ன ரவுடி? வீட்டுக்குள்ள மட்டும்தான் அம்மாவை அடிக்க, பேரங்களை அடிக்க, மயங்களை விட்டு வெளு வெளு வெளுக்கிறது, இந்த சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தார் ஐயா.
வீட்டுக்குள்ளதே, வெளியில வந்து. ஆமா,
அவரை கூட்டியாவது உட்கார வச்சாச்சு. இன்னும் குளிக்கல ஐயா. குளிச்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ இன்னைக்கு காலையில் வீடியோ, சாப்பாடு வீடியோ இருக்கணும் போல, வேற லெவலில் இருக்கும், எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. ஐயாவுக்கு வந்து சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் இறங்கிருச்சு. என்ன சாப்பாடு தெரியல இன்னைக்கு. மட்டனா சிக்கனாங்கய்யா?
மத்தியானம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு
என்ன சொல்கிறீங்க? அடி சக்க மீன் குழம்பு ஐயாவுக்கு. சவாஸ்
கொஞ்சம் கொஞ்சம் குடியா, ஏன்னா கொஞ்சமாக கொடுங்க,
சார் தான் நீங்கள் எப்படிங்க? ஆ உனக்கு கொஞ்சம் தாப்பு, உனக்கு கொஞ்சம் தான்.
கொஞ்சமாக குடியான்னா.
அட கொஞ்சம் தாப்பு. ஏற்கனவே வையிறாங்க கம்மானில் என்ன ஆச்சு ஐயாவுக்கு சரியாக டீ ஊற்ற மாட்டேன்னு சொல்லி தெரியுமா?
ஒரு நாளைக்கு அந்த கடையை எடுத்து போட்டு முடியாது. சும்மா லட்சுமி ஸ்டோரு ஆச்சி மட்டும்னா எப்படி தெரியும் மக்களுக்கு? அந்த கடையோட இதை எடுத்து போட்டாருங்க.
ஸோ கடையை அவங்க சொல்லணும்ல, ஓனர் மாதிரி சொல்லணும். ஓனர் வாப்பா மீசமணி
ஓனர் சொல்லத்தே நீ போய் தான், நீ தான் ஆடு பிடிக்கணும், இல்லாட்டி கரீனா மாதிரி ஆளை கூட்டிட்டு போய்
கருணாகபூர் இல்லாட்டா ஐயாவுக்கு பொம்பளை கட்டை போட்டு போயிடுவான்றேன். இல்லை நான் பொம்பளை கட்டப்போ ஐயா ஓட்டு, நான் ஐயாவுக்கு ஜோடி அடிச்சு போனால் எப்படி இருக்கு வகுப்பு?
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சோனியா அப்படின்னு.
ஆ சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொர்ணாக்கா. என்னப்பு என்ன பேசு, என்ன குடிச்சிக்கிட்டே இருக்க?
ம் சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னை பற்றி சொல்லியா பெருமைய, நீ எப்படி வாழ்ந்த ஒரு காலத்தில்?
ஒரு காலத்தில் வாழ்ந்தையா, இப்போ வயசாகி போச்சியா.
ஆ கமாண்டு தப்பாக பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அதை முதல் சொல்லுங்கள்.
தப்பாக போச்சு, என்னை வந்து தப்பாக நினைக்காதிய.
இன்னி ஒரு வார்த்தை யாராவது ஐயாவை பத்தி தவறா கமாண்ட் பண்ணீங்க,
என்னை வந்து தவறாக நினைக்காதிய. எனக்கு காலம் வயசு அதிகமாகிடுச்சு, அதனால நான் எதுவுமே அதில் இது பண்ண மாட்டேன்.
இப்போ ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஐயாவை யாராவது தவறாக கமாண்ட் பண்ணீங்க, முதல் இன்னிங்ஸ் முடிஞ்சு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்க நண்பர்களே, தாங்க மாட்டேங்க. ஐயா ஒரு மோசமான ஆள். இப்போ சுகமாக வாடுறாருன்னா அதெல்லாம் என்ன காரணம், நாங்கள்லாம் சொல்லி வச்சதுனால அமைதியாக இருக்கார். ஐயா ஒரு பச்சை குழந்தை பார்த்தீங்களா?
என்னண்ணே திருப்பூர்
வாங்க மாமா, சிட் டவுன் டவுன் டவுன்.
உட்கார் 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 உட்கார்
ஆ காலி டரு டரு நான் குசுவா விட்றேன்.
உட்கார் உட்காரியா உட்காரியா.
மாமா டீ சாப்பிட்றீங்களா? டீ இல்லை, ஆனால் இருந்தாலும் கேட்குற கடமை கேட்குறான், ஒன்றும் பண்ண முடியாது. இருங்க முடிச்சுட்டு வாங்கி தரேன். அவ்வளோதான் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஐயாவுக்கு தரமான சாப்பாடு வந்து இறங்கிருச்சு. என்ன சாப்பாடுன்னு தெரில. மதியானம் மீன் குழம்பு விட்டார் ஐயா. தொடர்ந்து ஐயாவை வந்து தயவு செய்து யாரும் திட்டாதீங்க. திட்டுறது மாதிரி தான் என்ன திட்டுங்க, ஐயாவை திட்டாதீங்க. ஐயா மோசமான ஆள், திருப்பி சொல்லிட்டேன். தவறான கமாண்டு ஒரு கமாண்ட் கொஞ்சம் கொஞ்சம் கூடாது. பிச்சு புடியும் பிச்சு. ஐயா என்ன சேர்த்தானே பிச்சு ஐயா பிச்சுனா என்ன சொல்லியா
ஆமாம் ஆமாம், எனக்கு தவறான கமாண்ட் போடுறது எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது. உரி உருன்னு உரிச்சு போடுவார் ஐயா, நான் சொல்லிட்டேன்.
அப்புறம்
அப்புறம் சொல்லுங்க என்ன வேற என்ன ஐயா சொல்லுங்க, வேற என்ன வேற என்ன?
வேற என்ன
அவ்வளோதான் பார்த்துக்க. ஐயா டென்ஷன் ஆகிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது.
முதல்ல போய் உங்க ஐயா 1.5 மணி நேரமா சுடுதண்ணி காயுது குளிக்க வச்சுட்டு சிரிக்கிற காலியாக ஒரு கல்யாண வீட்டுக்கு சமைச்சிருக்கலாம்.
ஐயா போய் குளிங்க, ஐயா போய் குளிங்க டக்குன்னு.
வைங்க.
ஓகே, நம்ம மற்ற வழி சந்திக்கும் கூட Madurai Meesai Mani எல்லாம் ஹெல்மெட் போட்டு டுருன்னு ஓட்டி விட்டு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.